World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நம்ம மூன்றாவது சனிக்கிழமை அன்று விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கோம். இந்த ஆராய்ச்சி வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகளில் ஒரு பர்டிகுலர் தலைப்பை எடுத்துக்கிட்டு அந்த தலைப்புகளில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி அதில் நிறைய கருத்துக்களை படிக்கிறது தான் இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு. இந்த வகுப்பில் ஒவ்வொரு மாதமும் நிறையா தலைப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த மாதம் நம்ம எடுக்கக்கூடிய வகுப்பு என்ன அப்படின்னா நிரந்தர உத்தியோகம். நிரந்தர உத்தியோகம் யாருக்கு? இன்றைக்கி நிறைய பேர் வந்து உத்தியோகமே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. சில பேர் உத்தியோகம் நிறையா கம்பெனிக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. சில பேருக்கு சொந்த ஊரில் உத்தியோகம் கிடைக்கிறதில்ல, வெளிநாட்டில் தான் உத்தியோகம் கிடைக்கிது. ஸோ உத்தியோகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது, யாருக்கு எப்படிப்பட்ட உத்தியோகம் அமையும், அரசு உத்தியோகம் யாருக்கு, தனியார் உத்தியோகம் யாருக்கு, சொந்த ஊரில் உத்தியோகம் யாருக்கு, வெளிநாட்டில் உத்தியோகம் யாருக்கு, இந்த மாதிரி நிறையா தகவல்களை இதில் நாம் படிக்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா முதல்ல உத்தியோகம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னாலே அதுக்காக நம்ம பார்க்கக்கூடிய பாவம் வந்து ஆறாம் பாவம். உத்தியோகத்துடைய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் எடுக்கணும். ஒருத்தங்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்கணும்னா பதினொன்றாம் பாவத்தை பார்க்கணும். உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு இந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் வந்து சூரியன் மற்றும் குரு. இந்த கிரகங்களுடைய தொடர்பு ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும்போது நிரந்தர உத்தியோகம் கிடைக்கிது, நல்ல பதவி உயர்வு கிடைக்கிது, உத்தியோக உயர்வும் கிடைக்கிது. யாருக்கெல்லாம் வெளிநாட்டில் உத்தியோகம் அமையும் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு பன்னெண்டு தொடர்பு, ஆறாம் அதிபதி பன்னெண்டில், பன்னெண்டாம் அதிபதி ஆறில் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை, விதிகளை முதல்ல நான் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். அந்த விதிகளை சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் அந்த விதிகள் சரியான முறையில் ஜாதகத்தில் அப்ளை ஆகுதான்னு ப்ராக்டிக்கலாக ஒரு ஐம்பது ஜாதகம் வந்து இதில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் ஜாதகத்தை ரேண்டமாக எடுத்து நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். யாரெல்லாம் அரசு வேலையில் இருக்கீங்களோ அவங்களாம் இந்த வகுப்பில் வாங்க. அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கலந்துக்கோங்க. தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாங்க. ஏன்னா நம்ம தனிப்பட்ட ஜாதகங்களை எல்லாம் ஒவ்வொன்றா போடும்போது ஏன் இவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிருக்கு, ஏன் இவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கல, இவங்களுக்கு ஏன் தனியார் உத்தியோகம் கிடைச்சிது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக ஒரு உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா அந்த உத்தியோகம் எந்த துறையில் அமையும், டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாராலையும் தனியார் உத்தியோகம் போக முடியாது, எல்லாராலையும் அரசு உத்தியோகத்துக்கு போக முடியாது. ஆனால் எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் அவங்க எல்லா துறையிலையும் உத்தியோகம் பார்க்க முடியாது, ஏதாவது ஒரு பர்டிகுலர் துறையில் தான் பார்க்க முடியும். அவங்க வந்து கம்யூனிகேஷன் துறையில் இருக்காங்களா, டீச்சிங் துறையில் இருக்காங்களா, வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களா, ஆர்மியில் வேலை பார்க்குறாங்களா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்களா, மருத்துவத்துறையில் உத்தியோகம் பார்க்குறாங்களா, இந்த மாதிரி எந்த துறையில் உத்தியோகம் பார்க்குறாங்கங்கிற விஷயத்தை நம்ம கிளியராக எடுக்க முடியும். இந்த மாதிரி தகவல்களை கிளியராக படிச்சுட்டு ஒரு ஜாதகங்களில் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நிறைய ரூல்ஸை வந்து அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ இந்த வகுப்பு வந்து உத்தியோகம் சம்மந்தமான விஷயங்கள் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களாம் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் கலந்துக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த ரூல்ஸும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கூடவே வந்து உத்தியோகத்தை பலப்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் இதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு தகவலாக உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கும். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நடக்க போகுதுன்னா பதினேழாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று நடக்குது. ஸோ காலையில் டென் ஏஎம் டு மதியம் ஒன் பிஎம் வரைக்கும் நடக்கும். இதுக்கு ரெக்கார்டிங் வீடியோ கொடுத்துருவோம். இதில் வந்து நீங்கள் அதை பார்த்து திரும்ப தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக நடத்துகிற வகுப்புலேயே மிக குறைவான கட்டணம் இந்த வகுப்புக்கு தான். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த வகுப்பு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதில் வந்து நிறைய பழைய மாணவர்கள் கலந்துக்கலாம், புதிய மாணவர்களும் கலந்துக்கலாம். அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு எனக்கு தெரியும் சார் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இது முழுக்க முழுக்க உத்தியோகத்தை பற்றிய முழு விவரங்களை பற்றி சொல்லக்கூடிய வகுப்பு. உத்தியோகத்தை பற்றி என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் இந்த வகுப்பில் நீங்கள் டவுட்ஸாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உத்தியோகம் சார்ந்து எல்லா விஷயங்களை பற்றியும் விதிகளாக படித்து ஜாதகத்தில் அப்ளை பண்ணி இது ஒரு ஆராய்ச்சி வகுப்பாக படிக்க போகிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வகுப்புகள் நடத்தியாச்சு. ஸோ இந்த வகுப்பு நடத்தினா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முழுமையாக இந்த வகுப்பு நிறைவு பெறுதுன்னு அர்த்தம். அதனால் இருபத்தி நாலு வகுப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தோட முடிய போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே இந்த வகுப்பில் அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.